ஹாய் வீவர்ஸ், வணக்கம். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போ நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கும். இன்றைக்கி நம்ம என்ன பதிவு பார்க்க போகிறோம், நம்மளோட சப்ஸ்கிரைபர் டாப் சர்ச் என்ன பண்ணியிருக்காங்கனாக்கா, சிவனோட 10 மந்திரங்கள் அதை சர்ச் பண்ணியிருக்காங்க. தியான முறைகளுக்காகவும் இல்லை பணம் பெறுகிறதுக்காகவும் எல்லாத்துக்கும் சர்ச் பண்ணியிருக்காங்க. பொதுவாக நீங்கள் என்னென்ன சர்ச் பண்ணியிருக்கீங்களோ அதுக்காக ஒரே மந்திரம் சேர்த்து முதல் சிவனோட 10 மந்திரங்கள் இது பஞ்சாட்சர முறைகளில் சொல்கிறேன். இதை பண்ணி பாருங்கள், இதை சொல்லி பாருங்கள், உங்களுக்குள்ள மாற்றங்கள் கிடைக்கும். வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். அங் சிவாய நம அப்படின்னு சொல்லிட்டு வந்தாக்கா புத்திர பாக்கியம் கிடைக்கும். அங் சிவாய நம இப்படி ஜெபிச்சு வந்தால் புத்திர பாக்கியம் கிடைக்கும். அறிவோம் நம சிவாய அப்படின்னு வந்து ஜெபிச்சு வந்தால் தேகத்தில் நோய் அணுகாது. அறிவோம் நம சிவாய அப்படின்னு ஜெபிச்சு வந்தால் நோய் அணுகாது. அம் கிளி சிவாய நம, அம் கிளி சிவாய நம ஜெபித்து வந்தால் யோக சித்தி கிடைக்கும். அம் கிளி சிவாய அப்படின்னு ஜெபிச்சு வந்தால் யோக சித்தி கிடைக்கும். லங் சிவாய நம அப்படின்னு ஜெபிச்சு வந்தால் ஆயுள் விருத்தியாகும். லங் சிவாயன்னு ஜெபிச்சு வந்தால் ஆயுள் விருத்தியாகும். மிரியம் ஓம் நம சிவாய அப்படின்னு ஜெபித்து வந்தால் சிவ ஆகமம் 28 சொன்னதோட பலன் கிடைக்கும். மிரியும் ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லி வந்தால் சிவ ஆகமம் 28 சொன்னதோட பலன் கிடைக்கும். அதே போல் அஞ்சாவது மந்திரம் வாங்க பார்ப்போம். நம சிவாய அப்படின்னு ஜெபிச்சு வந்தாலே நம்ம நினச்ச காரியங்கள் நடக்கும். இது அஞ்சாவது மந்திரம். நம சிவாய அப்படின்னு ஜெபிச்சு வந்தாலே நம்ம எண்ணி வந்த காரியங்கள் நடக்கும். அதே போல் வந்து நம சிவாய மவ்வும் சிவாய அப்படின்னு ஜெபிச்சு வந்தால் பாம்பால் வரக்கூடிய விஷம் நீங்கும். நம சிவாய மவ்வும் சிவாய நம அப்படின்னு சொல்லி வந்தால் பாம்பால் வரக்கூடிய விஷக்கடி வந்து நீங்கும். அதே போல் இது அடுத்த மந்திரம் கண் சி மிரி சிவாய நம, கண் சி மிரி சிவாய நம அப்படின்னு சொல்லி வந்தாக்கா திருட்டு பயம் வராது. கண் சிமிரி சிவாய நம, கண் சிமிரி சிவாய நம அப்படின்னு சொல்லி வந்தால் திருட்டு பயம் கிடைக்காது. அதே போல் ஹரஹர நம சிவாய அப்படின்னு ஜெபிச்சு வந்தால் காரிய சித்தி யோக சித்தி கிடைக்கும். அரஹர நம சிவாய அப்படின்னு ஜெபிச்சு வந்தால் காரிய சித்தி யோக சித்தி கிடைக்கும். ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லி வந்தால் எதிர்ப்புகளை வெல்லலாம், எதிரியோட எதிர்ப்புகளை வெல்லலாம். ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லி வந்தால் எதிரிகளோட எதிர்ப்பை வெல்லலாம். அதே போல் லங் கிரியம் சிவாய நம அப்படின்னு ஜெபிச்சு வந்தால் உலகில் மழை பெய்யும், தானியங்கள் உற்பத்தியாகும். லங் கிரியம் சிவாய நம அப்படின்னு ஜெபிச்சு வந்தால் உலகில் வந்து மழை பெய்யும், தானியங்கள் உற்பத்தியாகும். அதே போல் ஓம் ஓம் சிவாய நம, ஓம் ஓம் சிவாய நம அப்படின்னு ஜெபிச்சு வந்தால் குஷ்ட நோய்கள் தீரும். ஓம் ஓம் சிவாய நம ஜெபிச்சு வந்தால் குஷ்ட நோய்கள் தீரும். அதே போல் வந்து லிங் நம சிவாய் அப்படின்னு ஜெபிச்சு வந்தால் ஒல்லியான தேகம் பூரிக்கும். லிங் நம சிவாய் அப்படின்னு ஜெபிச்சு வந்தால் ஒல்லியான தேகம் பூரிக்கும். அதே போல் வந்து தும் தும் நம சிவாய் அப்படின்னு ஜெபிச்சு வந்தால் வித்வேஷனம் நடக்கும். வித்வேஷன காரியங்களுக்கு தும் தும் நம சிவ மயவ நசி அப்படின்னு ஜெபிச்சு வந்தால் வித்வேஷன காரியங்கள் நடக்கும். அதே போல் வந்து ஓம் மங் சங் சிவாய் அப்படின்னு ஜெபிச்சு வந்தால் அன்னதானம் செய்த பலன் கிடைக்கும், அன்னம் கிடைக்கும். ஓம் மங் சங் சிவாய் அப்படின்னு ஜெபிச்சு வந்தால் அதான் அன்னதானம் செய்த பலன் கிடைக்கும், அன்னம் நமக்கு கிடைக்கும். அதே போல் வந்து பரம்பிரம்ம ஓங் யங் சிவாய அப்படின்னு ஜெபிச்சு வந்தால் சூரிய நமஸ்காரம் செய்த பலன் கிடைக்கும். பரம்பிரம்ம ஓங் யங் சிவாய அப்படின்னு ஜெபிச்சு வந்தால் சூரிய பகவானை நமஸ்காரம் செய்த பலன் கிடைக்கும். சர்வ சர்வ நம சிவாய அப்படின்னு வந்தால் வருண பகவானோட சித்தி கிடைக்கும். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. தொடர்ந்து நம்மளோட வீடியோ வந்துட்டுருக்கோம். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டுருக்கோம். மறக்காமல் தயவு செய்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த வீடியோ பாருங்கள். அடுத்து அடுத்து உங்களுக்கு நான் பதிவுகளை போடுற மாதிரி எனக்கு அப்போ தான் ஆர்வம் வரும். நீங்கள் என்ன சர்ச் பண்ணுறீங்களோ அந்த டாப் சர்ச்சில் போய் நீங்கள் சர்ச் பண்ணது எல்லாமே நான் வந்து லிஸ்ட் எடுத்துகிட்டு உங்களுக்கு நான் தொடர்ந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் நம்மளோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். எனக்கு வியூவர்ஸு, சப்ஸ்கிரைபர், லைக்லாம் வேணும். இது எல்லாமே வந்து என்னால் சேனலை வந்து தொடர்ந்து வீடியோ போட முடியாது. நல்ல விஷயங்கள் உங்களை வந்து சேரணுங்கிற நோக்கத்தில் தான் நம்ம பதிவு போட்டுக்கிட்டு இருக்கோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போகிற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கோம். நன்றி, வணக்கம்.